Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது நவக்கிரகங்களில் நடக்கக்கூடிய சில முக்கியமான மர்மங்கள் வந்து எப்படி நமக்கு தெரியும்னா, அந்த கிரகங்கள் சேரக்கூடியது மூலியமா நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமா தெரியும். அந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமிங்கிறது ரொம்ப முக்கியமான திதிகளாக சொல்லப்படும். இந்த திதிகள் நடக்கக்கூடிய அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மற்ற கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய தாக்கத்தை அறிந்து செயல்பட்டாதான் நம்ம பல இழப்புகள்ல இருந்து தப்பிக்க முடியும். அந்த மாதிரி விருச்சக ராசிக்காரங்களுக்கு தை மாதம் அமாவாசையிலிருந்து நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த தை அமாவாசையிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லது என்ன கெட்டது என்னங்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து எல்லாத்தையுமே வந்து வாழ்க்கையில் பண்ண முடியும். அமாவாசைங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான சிறப்பை கொண்டு இருக்கும். அதில் தையில் வரக்கூடிய அமாவாசை சொல்லவே தேவையில்லை. இது ஒரு பயங்கரமான அமாவாசையாக கருதப்படுது. தையில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் வழிபாடு செய்து தை அமாவாசையை முறையாக நாம் இருந்தாலே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. மற்ற அமாவாசையில் கூட வழிபாடு செய்யாமல் இருக்கலாம். ஆனால் தை அமாவாசையில் கண்டிப்பாக வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. வழிபாடு செய்து பயன்பெறணும். தை அமாவாசையில் வழிபாடு செய்து தான் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேன்மை அடையணும். தை அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த அமாவாசையில் கிரக நிலைகளால் விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு முழுமையாக இந்த மாதிரி வாழ்க்கையில் பலன் கிடைக்கும் என்று இந்த 2025 சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விருச்சக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன், சுகஸ்தானத்துல சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, கலஸ்தரஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன பலன்கள், அதை பெறுவதற்கு என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத எல்லாமே பலன்கள் மூலியமா தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த தை அமாவாசையிலேருந்து உங்களுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தைரியமானது இனி உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்ததை நினைத்தபடி உங்களுக்கு கிடைத்து வசதிகளானது கிடைக்கும். எதிலும் லாபமானது கிடைக்கும். மன தெம்பானது உண்டாகும். வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய எண்ணெல்லாம் வந்து கைகூடும். வாக்கு வன்மையால் காரியம் கைகூடும். ஆன்மீக எண்ணம் உண்டாகும். அந்த ஆன்மீக எண்ணம் உண்டாகிறதுக்கேற்ப நீங்கள் செயல்படணும். ஸோ ஆன்மீக எண்ணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல நிலைக்கு உயர்வீங்க. போட்டிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நீங்கும். அதுக்கப்புறம் எதிர்பார்த்த லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த எதிர்பார்த்த லாபத்துக்கேற்ப நீங்கள் புதுசு புதுசாக எல்லாமே வந்து பண்ணணும். அப்புறம் தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். சரி, தேவையான நிதி உதவி தொழிலில் கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த தொழிலில் நீங்கள் எப்படியெல்லாம் சிறப்பாக செயல்பட முடியுமோ அந்த மாதிரிலாம் செயல்படணும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காண்பீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணம்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நிர்வாக திறமையானது உங்களுக்கு வெளிப்படும். மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைத்து உங்களுக்கான ஒரு இடத்தையும் ஒரு அடையாளத்தையும் நீங்கள் பெற முடியும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு உத்தியோகத்தில் நடக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே வந்து நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கும். எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகள் மூலம் பெருமையானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவானது அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பெண்களுக்கு வந்து மனதில் ஒரு விதமான தைரியமானது கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியானது பெறுவீங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்யணும். அப்போ தான் வெற்றியானது உங்களுக்கு அடைய முடியும். போட்டிகள்லாம் மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் கூட சாதகமான பலனை அப்போ தான் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதை விட மறைமுக எதிர்ப்புகளானது மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பானது கூடும். இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தை அமாவாசையிலிருந்து நடக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும். பணவரவு வந்து கூடும். மனக்குழப்பெல்லாம் வந்து நீங்கும். திறமையாக செயல்பட்டு பாராட்டானது நீங்கள் பெற முடியும். சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நிதானமாக இருக்கிறது நன்மை தரும்.
ராகுவுடைய சஞ்சாரம் பணவரவை தரும். வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மையானது உண்டாகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அதிசயமாக நடக்கும். அப்புறம் விருச்சிக ராசிக்கார மாணவர்களுக்கு கல்வி நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். அதனால் ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே வந்து அமையும். அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். கடந்த காலமாக தடைப்பட்டு வந்த திருமண போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். அதுவும் எல்லாமே நல்ல வரனாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்க பெற்று ஈஸியாக உங்களுக்கு சந்தோஷமானது கிடைக்கும். அப்புறம் அனுஷம்ல பிறந்தவங்களுக்கு விருந்து விழா என சென்று வருவீங்க. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக மறையும். தம்பதிகளிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேர்வீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்களுக்கு பின்தாங்கிய நிலமாறி முன்னேற்றம் காண்பீங்க. இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமை மேம்படும். கோரிக்கைகள் நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலையின்றி தவிக்க படித்தவர்களுக்கு வேலையானது கிடைக்கும். இந்த மாதிரி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த அமாவாசையில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்போ பரிகாரம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பரிகாரங்கிறது செல்வம் பெருக தை அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம். இது நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி அமாவாசை என்றாலே விசேஷமான தினம். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் மிகவும் முக்கியம். இதே நேரத்தில் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு செய்யறது சிறந்தது. அமாவாசையில் ஒரு சில அமாவாசை தான் முக்கியமானதாக கருதப்படும். இந்த வருடம் தை மாதம் புதன்கிழமை வந்திருக்கு. இது மேலும் நல்ல பலன்களை தருவாகதாக அமைந்திருக்கு. இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டோடு நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சில தாந்திரிக பரிகார முறைகளை செய்யணும். அது என்னங்கிறதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது என்றாலே 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவாங்க. இதற்கு காரணம் 16 வகை செல்வங்களும் ஒருவருக்கு கிடைக்கும் போது அவர்கள் விட அதிர்ஷ்டசாலிகள் யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான். இன்றைய கால சூழ்நிலையில இத்தனை செல்வங்களை ஒருவர் பெற்று வாழ்கிறாரா என்றால் நிச்சயமாக சந்தேகம்தான். இந்த செல்வங்களை எல்லாமே பெறுவதற்கு கல்லுப்பு வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. கல்லுப்பு 3 அகல் விளக்கு இதை எடுத்துக்கோங்க. கல்லுப்பை வந்து அந்த அகல் விளக்குகள் மூன்றிலுமே நிரப்பிக்குங்க. அதை நிரப்பினதுக்கு பின்னாடி உங்கள் வீட்டுடைய வரவேற்பறை, உங்களுடைய வீட்டுடைய மெயின் என்ட்ரன்ஸு, அப்புறம் குளியலறை, இந்த 3 இடத்துல அதை வைத்துருங்க.
அதை வைத்து நீங்கள் பார்த்துட்டு உங்களோட மற்ற வேலைகளை அந்த நாளில் நீங்கள் செய்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கல்லுப்பு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே தள்ளிவிடும். அதனால் இதை நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தலையெழுத்தை மாற்ற செய்யும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சக ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.